வணக்கம் மக்களே, சிஎஸ்கே ஓபனரா களம் இறங்க போறாரு ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரர் டெவான் கான்வே காயம் காரணமா விலகி இருக்காரு. அவருக்கு பதிலா புதிய ஓபனரை களமிறக்க போறாங்களா சிஎஸ்கே? ஐபிஎல் 18வது சீசன்ல ஏலத்துக்கு முன்னாடி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியானது டெவான் கான்வேவை விடுவிச்சாங்க. சிஎஸ்கேவுக்காக கான்வே தொடர்ச்சியா ரன்களை குவிச்சிட்டு வரதுனால ஐபிஎல் 2018வது சீசனுக்கான ஏலத்துல அவர் 10 கோடிக்கு மேல ஏலம் போக வாய்ப்பு இருக்கிறதா எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா கான்வேவை வாங்க எந்த அணியும் பெரிய தொகையை செலவு செய்ய விரும்பல. கடைசியா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கான்வேவை 6.2 கோடிக்கு வாங்கினாங்க. இவர் ஐபிஎல்ல 16வது சீசன்ல 672 ரன்களை எடுத்திருந்தாரு. ஆனாலுமே சிஎஸ்கே அவரை விடுவிச்சாங்க. அதுவே எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்தது. அதை விட அவரை திரும்பவும் வெறும் 6.2 கோடிக்கு வாங்கினது பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. இந்த நிலையில சமீபத்துல தென்னாப்பிரிக்கா T20 league தொடர்ல ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணிக்காக டெவான் கான்வே விளையாடி இருந்தாரு. அப்படி விளையாடிக்கிட்டு இருக்கும் போது அவருக்கு கால்ல காயம் ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து பெவிலியன் திரும்பின அவரு சில ஓவர்களுக்கு திரும்பவும் வந்து பேட்டிங் பண்ணாரு. ஆனா சில பந்துகள்ல ஆட்டமிழந்து நடைய கட்டிட்டாரு. அப்போ கால்ல வலியோட தான் திரும்பவும் பேட்டிங் செய்ய வந்திருக்காரு. இந்த நிலையில கான்வேக்கு காயம் இன்னும் குணமாகாத நிலையில 18வது சீசன்ல இருந்து அவரு விலகி இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது சிஎஸ்கே ரசிகர்களை கவலையடைய செஞ்சிருக்கு. ஆனா இப்போ கான்வேக்கு பதிலா டேவிட் வார்னரை ஓபனரா களமிறக்க போறாங்களா சிஎஸ்கே? வார்னரை இந்த 2025 மெகா ஆக்ஷன்ல எந்த அணியும் வாங்கல. அதுவே எல்லாருக்கும் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஆனா இப்போ கான்வே காயம் காரணமா விலகியுள்ள நிலையில ஓபனரா வார்னரை களமிறக்க சிஎஸ்கே முடிவு பண்ணிருக்காங்க. ஜெனரலாவே ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் அப்படின்னாலே நல்லா ஆடுவாங்க. மைக்கேல் ஹஸ்ஸி, ஷென் வாட்சன் இவங்க எல்லாமே சிஎஸ்கேக்கு நல்ல ஓபனிங்கா கொடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில வார்னரை சிஎஸ்கே உள்ள கொண்டு வர போறாங்களா? முன்னதா பாத்தீங்கன்னா வார்னருக்கு பதிலா உர்வில் பட்டேல் தான் களமிறங்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா எல்லாருமே நினைச்சாங்க. உர்வில் பட்டேல் 2023ஆம் ஆண்டுல குஜராத் டைட்டன்ஸ் அணியில இடம்பெற்றிருந்தாரு. ஆனா பிளேயிங் 11ல இவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. 2025ஆம் ஆண்டு ஏலத்துல இவரை யாருமே வாங்கல. கடைசியா நடந்த சையத் முஷ்டாக் அலி டிராபி T20 தொடர்ல 6 போட்டியில 229.9 ஸ்ட்ரைக் ரேட்ல 78.7 அப்படின்ற சராசரியில 315 ரன்கள் குவிச்சு அசத்தினாரு. அதோட கடைசியா நடந்த விஜய் ஹசாரே டிராபி தொடர்ல 134 ஸ்ட்ரைக் ரேட்ல 333 ரன்களை குவிச்சிருந்தாரு. அதோட சையத் முஷ்டாக் அலி டிராபி T20 தொடர்லயும் வெறும் 28 பந்துகள்ல சதம் அடிச்சு சாதனை படைச்சாரு. இதனால கான்வே விலகுற பட்சத்துல உர்வில் பட்டேல் உள்ள வருவாரு அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கும் போது இப்போ திடீர்னு சிஎஸ்கே ஓபனரா வார்னரை கொண்டு வர போறாங்க. அதே மாதிரி கேகேஆர் அணியிலையும் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அது என்ன அப்படின்னா ரசல் கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுக்க போறாங்களாம். வெங்கடேஷ் ஐயர் இல்லனா ரஹானே இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் கேப்டனா இருப்பாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் கேகேஆர் அணி அதிரடியா இப்போ ரசலை கேப்டனா ஆக்க முடிவு பண்ணிருக்காங்களா. நன்றி, வணக்கம்.